Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான காரசாரமான ஒரு சூப்பரான சுவையில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்த ஒரு புளிக்குழம்பு ரெசிபி தான் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் பொரிய விடுங்க. வெந்தயம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு கை நிறையா சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூட ஒரு 10 பல்லு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய தக்காளியாக 2 தக்காளி பழுத்த தக்காளியாக இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி இது வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த தக்காளி வெங்காயம் அளவுக்கு இந்த அளவுக்கு சாஃப்டாக வதங்கி வரணும். இப்போ இது கூட 1.25 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். 1.5 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா இந்த எண்ணெயிலேயே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. காரக்குழம்புக்கு இந்த மாதிரி எண்ணெயிலேயே வதக்கி எடுக்கும்போது ஒரு குழம்போட டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ இது கூட நறுக்கி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கை இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு தோலோடு சேர்க்கும்போது டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் இந்த காய்கறி மசாலா எல்லாத்தையும் நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ இந்த காய்கறி இன்னும் கொஞ்சம் வதங்குறதுக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா வேக விடுங்க. பாருங்கள், மசாலா காய்கறிகள்லாம் ஓரளவு நல்லா குக் ஆகிருச்சு. இப்போ இது கூட ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி அந்த புளி தண்ணியை ஆட் பண்ணி இந்த காய்கறிகள்லாம் நல்லா வேகிறதுக்கு தேவையான தண்ணியையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை மூடி வச்சு ஒரு 5 to 10 minutes நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். காய்கறிகள்லாம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு காய்கறிகள்லாம் வெந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மல்லி இலை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பரான டேஸ்டான ஒரு புளிக்குழம்பு அருமையாக ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி மோர் ரெசிபிஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank.